சினிமா மேடையில் சீமான் அரங்கம் அதிர வந்து நின்ற காட்சிங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஜூன் நான்காம் தேதியன்று தேர்தலுடைய முடிவுகள் வர இருப்பதால் எந்த ஒரு நிகழ்விலும் பெருமளவு கலந்து கொள்வது கிடையாது. அது மட்டும் கிடையாது, மக்களுக்கான போராட்டம் முன்னெடுப்பதில் எப்பவும் வீரியமாக செயல்படுறவங்க இப்போ தேர்தல் முடிந்து பல போராட்டங்களுக்கு அவங்க காத்துட்ருக்காங்க. காரணம் என்னென்னா, தேர்தலின் விதிமுறைகளின் காரணமாக தான் அவங்க அமைதியாக இருந்துகிட்ருக்காங்க. அதே நேரம் இந்த எலெக்ஷன் அவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாறுதல் தரப்போகுதுங்கிற அந்த கேள்விகளுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் பதில் கொடுத்திருக்காரு. முழுக்க என்ன நிகழ்வுன்னு பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆனந்த விகடன் வழங்கும் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு கலந்து கொண்டிருக்காரு. இதில் யாத்திசை என்ற திரைப்படத்திற்கு அவரது கையால் விருது வழங்கி படத்தில் போர்க்காட்சிகளெல்லாம் தம்பி ரொம்ப அற்புதமாக எடுத்திருந்தாங்க. இந்த படத்தில் பழம் தமிழில் பேசியிருந்தாங்க. அதில் தமிழில் பேசுகிறதுக்கே கீழே சப்டைட்டில் போட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. இவர்களை நம்ம பாராட்டாமல் இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு அரசு சார்பாகவே ஏதாவது கிடச்சிருக்கணும், ஒரு ரெண்டு வருஷம் பொறுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதே நேரத்தில் அந்த யாத்திசை படத்துடைய இயக்குனரான தரணி ராசேந்திரன் அவர்களும் வியாசர்பாடியில் பசங்களோட சேர்ந்து ஒரு கனவோடு சுற்றிக்கிட்டு இருந்தோம், வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்விகளுக்கு ஒரு பதிலாக பத்து வருஷ காத்திருப்பு, அதற்கான மேடை தான் இந்த மேடை அப்படிங்கிறத பதிவு செய்திருந்தார். இது ரொம்பவும் வந்து மகிழ்வை தரக்கூடியதாக இருந்து மென்மேலும் அவர்கள் வளர வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே நேரம் அண்ணன் சீமான் அவர்கள் ஜூன் நாலுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதபதப்போட காத்துட்ருக்க மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா மற்றவங்களெல்லாம் இது ஒரு எலெக்ஷன் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு ஒரு கனவு இருக்குது, நான் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத அவர் பதிவு செய்திருந்தார். நம்ம சினிமாக்காக தான் அங்கேருந்து வந்தோம், ஆனால் இப்போ வேறு ஒரு வேலையை செய்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் அப்பப்போ அந்த சினிமா விஷயங்களுக்காக நம்ம வந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் மக்களுக்காக நிற்க வேண்டிய சூழல் இருக்குது. எனக்கு ஒரு கனவு இருக்குது, இதை விட்டு என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருந்தாங்க.